இப்போ வந்து வெண்கல பாத்திரம் விளக்கிக்கிட்டு இருக்கிறேன். அந்தாண்ட வந்து சில்வர் பாத்திரமெல்லாம் கிடக்கு, இன்னும் விளக்கலை. நீர் முடிஞ்ச பிறகு வந்து பொங்கலுக்காக வந்து எல்லாமே சுத்தம் பண்ணுவோம். இப்போ வந்து வீடு ஒட்டடை அடிச்சுட்டு செவுரு கூரெல்லாம் மொழுவி வீடெல்லாம் வந்து நல்லா மொழுவி வெண்கல பாத்திரம், சில்வர் பாத்திரம், ஈய பாத்திரம் எதுவுமே ஒரு பாத்திரம் கூட வீட்டில் வந்து விளக்காம வைக்க மாட்டோம். எல்லாமே கழுவி எடுத்து வைப்போம். வீட்டில் எந்த புடவையுமே எந்த துணியும் நாங்கள் வந்து துவைக்காம வைக்க மாட்டோம். எல்லா துணிமணியுமே வீட்டில் சுத்தம் பண்ணி எல்லாமே துவைச்சி காய வச்சு மடித்து வச்சுருவோம். அதே மாதிரி பாத்திரமும் வந்து எல்லா பாத்திரமே விளக்கி எல்லாம் சுத்தம் பண்ணி வைப்போம். எல்லாமே சுத்தம் பண்ணி நாங்கள் வந்து பொங்கல் விட்டாதான் அது வந்து பொங்கல் விட்டது மாதிரி எங்களுக்கு நல்ல நல்ல திருப்தியாக இருக்கும், சுத்தமாகவும் இருக்கும்.
சில்வர் பாத்திரம், ஈய பாத்திரம்லாம் கிடக்கு. இங்கே வெண்கல பாத்திரம் வந்து விளக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கழுவி கவுத்துருக்குறோம் பாருங்க. பாதி பாத்திரம் வந்து மணாரில் இருக்குது. இது வந்து இங்கே உள்ள பாத்திரம். குவளை, பொங்க தவளை, சில்வர் வாளி எல்லாமே இருக்குது பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வெயில் அடிக்கிறப்ப தான் ட்ரெஸ்ஸும் துவைச்சி காய போடுறோம், பாத்திரமும் விளக்குவோம்.
எப்ப வளைக்க முடிப்ப?
என்ன வெண்கல பாத்திரம் ஐயா, காலையிலேருந்து வளர்க்குறோம் ஐயா, காலையிலேருந்து வளர்க்குறோம். இன்னும் இப்போ தான் எல்லாம் விளக்கி முடிச்சுட்டு இப்போ தாம்பலம் விளக்கிக்கிட்டு இருக்கிறேன். மகேஷ் சில்வர் பாத்திரமெல்லாம் வளர்க்குது.
சில்வர் பாத்திரமெல்லாம் அவங்க அவங்க வந்து வெண்கல பாத்திரம் விளக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து நான் அழுத்தி பிடிச்சி தேய்ச்சி பளிச்சுன்னு விளக்க முடியாது. அதனால மாமி வந்து பார்த்தீங்கன்னா வெண்கல பாத்திரம் விளக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து அந்த சைடு வந்து எல்லாத்தையும் நான் வந்து சில்வர் பாத்திரமா விளக்கி இந்த கவுத்துருக்க பாருங்க. இவங்க வந்து வெண்கல பாத்திரம் வந்து விளக்கி இந்த சைடு வந்து கவுத்து வச்சிருக்கிறேன்.
எனக்கு வந்து பாத்திரம் வந்து நல்லா பளிச்சுன்னு விளக்கி க கவுத்தா தான் எனக்கு நல்லாயிருக்கும், பிடிக்கும். நான் வந்து இந்த பித்தளை பாத்திரமெல்லாம் விளக்கி வச்சேன்னா நல்லா பளிச்சுன்னு நல்லாயிருக்கும்.
ஏன்னா மழை தூறிக்கிட்டே தான் இருக்குது. இந்த மழையை பார்த்தோம்னா பொங்கல் நெருங்கிட்டு வேலை பார்க்க முடியாது. நான் வந்து பிள்ளைங்க வந்து லீவு அப்போ தான் நான் வந்து இங்கே வேலை பார்த்து கொடுக்க முடியும். அது இல்லாமல் நாளைக்கு ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டு தான் வர முடியும். அதனால இப்போ கிடைக்கிற நேரத்தை வந்து இந்த பாருங்க மழை தூறிக்கிட்டே இருக்குது.
போட்டாடா போட்டா கூடாது. இது இது வெள்ளை பட்டை, இது பிளாக் பட்டை. ஏம்மா கோல்டன்.
மழை வேற தூறிக்கிட்டே இருக்கு பாருங்க. லைட்டாக தண்ணி வெட்டிட்டு வடிஞ்ச பிறகு எடுத்து உள்ள வச்சுக்கலாம்.
இங்கே வந்து பிரியாணி போட்டோம்னா இந்த அண்டால தான் பிரியாணி போடுவோம். வந்து எல்லாம் புளி போட்டு விளக்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த இதேமாரி ஏன்னா நம்மளுக்கெல்லாம் அவ்வளோ பளிச்சுன்னு வளர்க்க தெரியாது. அழுத்தி பிடிச்சி தே தேய்ச்சாலுமே அங்கே வந்து பல்லெல்லாம் கூச பல்லு வந்து கூசுற மாதிரி இருக்கும். அதனால நான் சில்வர் பாத்திரமா நான் வளர்க்குற மாதிரி அவங்க வந்து வெங்கல பாத்திரம் ரொம்ப லைட்டாக மழை தண்ணியெல்லாம் பட்டு பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி சிவப்பாக மாறிட்டு வெங்கல தாம்பழமெல்லாம். இதெல்லாம் இங்கே உள்ள பாத்திரம் மன்னார்குடிலையும் பாதி இருக்குது. பாப்பா
மன்னார்குடியில வாட்டர்.
நான் அம்மா மன்னார்குடியில் பாதி பாத்திரம் இருக்குல்ல, அதெல்லாம் புதுசாக
இதான் மன்னார்குடி, அங்க அங்க இருக்கிறது வாட்டர்.
எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பொங்க வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நேற்று வந்து வெங்கல பாத்திரம் சில்வர் பாத்திரமா விளக்கி சுத்தமாக வந்து விளக்கி காய வச்சு எடுத்து வச்சிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மண் வீடு தான் எங்கள் வீடு, மண் செவுரு. அதனால் பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் வந்து செவரெலாம் வந்து நல்லா சாணி சாணியை போட்டு நல்லா குழப்பி இந்த செவரெலாம் போட்டு மொழுவிக்கிட்டு வருவோம். இப்போ அதை தான் மாமி வந்து மொழுவ போகிறாங்க. நான் கொஞ்சம் கொஞ்சம் சில்வர் பாத்திரம்லாம் கிடக்கு, அதை வந்து நான் வளர்க்க போகிறேன். மாமி வந்து
வருஷம் வருஷம் எல்லா பாத்திரமுமே விளக்கி வச்சு தான் நாங்கள் வந்து எல்லாம் சுத்தம் பண்ணுவோம். நேற்று வந்து பாத்திரமெல்லாம் விளக்கிட்டோம். மீதி பாத்திரம் கிடந்து மகேஷ் விளக்க போகுது. நான் வந்து நாங்கள் வந்து வருஷம் வருஷம் வந்து மண் செவுரு தான், வருஷம் வருஷம் சாணி மண் க இதெல்லாம் போட்டு மொழுவோம். அது மாதிரி இப்போ நான் வந்து செவுரு மொழுவ போகிறேன்.
வாங்க எங்கள் வீடு செவுத்தை பார்க்கலாம். ஏன்னா வந்து இது வந்து கூரை வீடு, அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உள்ளுக்குள்ளே வந்து லைட்டெல்லாம் போட்டு தான் இருக்கிறோம். இந்த ஊருக்கு பாருங்கள் லைட்டு. இது கூரை வீடுங்கிறதுனால வந்து இந்த இதெல்லாம் இது வசதி.
நாங்கள் அதிகம் வந்து ஜன்னலெல்லாம் வைக்கிறது இல்லை.
ஆ
வீடு வந்து தனியாக இருக்கிறதுனால பிள்ளைங்களை போட்டுக்கிட்டு படுத்துருக்குவோம் அப்படின்னு நினச்சி முன்னாடி வந்து ஜன்னல்லாம் வைக்காம ஒரே ஓப்பனாக செவுரு வச்சாச்சு. அதனால வந்து கொஞ்சம் இருட்டாக இருக்கும். ஆனால் லைட்டு தான் எரியுது, ஆனால் கொஞ்சம் இருட்டாக இருக்கும்.
எங்களுக்கு வெளிச்சமாக இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறப்போ அங்கே வெளிச்சத்தில் பார்த்துட்டு இதேமாரி பார்க்குறப்ப கூரை வீடுனாலுமே இப்படி தான் இருக்கும். எப்படி தான் லைட்டு போட்டாலும் வந்து டீப் லைட் இருந்தால் கொஞ்சம் நல்லா பவராக இருக்கும். இது வந்து குண்டு பல்பு தான், அதனால் உங்களுக்கு கொஞ்சம் வெளிச்சம் கம்மியாக இருக்குது.
பாருங்க, இப்போ மொழுவ போகிறோம்.
இப்போ பாருங்க. ஆனால் கூரை வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் எல்லாமே வந்து ஒட்டடை அடிச்சிட்டோம். ஒட்டடை எல்லாமே அடித்தாச்சு. எல்லாம் வீட்டில் உள்ள பொருளெல்லாம் எடுத்து வெளியில் வச்சுட்டோம். பீரோ மட்டும்தான் இருக்குது. பழைய மண் பழைய வீடு வந்து நாங்கள் இடிச்சிட்டோம், பெரிய வீடு. அதை வந்து அதில் உள்ள நிலக்கதவு வந்து எடுத்து வச்சுருக்குறோம், சைடாக கட்டி வச்சுருக்குறோம். இது எல்லாத்தையுமே வந்து இது வந்து பூஜை அறை.
மண் செவுரு வந்து இப்படி தான் மொழுவணும். மாட்டு சாணி அதோட வந்து மண் கொஞ்சம் கலந்து நல்லா கரைசிக்கணும். கரைசிக்கிட்டு இப்படி தான் மொழுவணும்.
போன வருஷமெல்லாம் பார்த்திங்கன்னா பொங்கல் டயத்தில் வந்து ரொம்ப பரபரப்பாக போன வருஷம் வந்து நான் வந்து சேவரெலாம் மொழுகிட்டு இருந்தேன். மாமி வந்து ஆப்ரேஷன் பண்ணதுனால மொழுவ விடலை. இந்த வாட்டி வந்து அவங்களே மொழுவுறாங்க. நான் வெளி வேலையை பார்க்க போகிறேன்.
இந்த கலரில் உள்ளது வந்து முழுவுன பிறகு பார்த்தீங்கன்னா இப்படி நல்லா பிரைட்டாக இருக்கும் செவுரு. இந்த இருக்கு பாருங்க, ஏற்கனவே முழுவுன இடம் வந்து இப்படி இருக்கும். வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வந்து செவுரை முழுவோம். மித்தபடி தரையை வந்து வெள்ளி செவ்வாய்க்கு, மித்தபடி ரெண்டு நாள் இருக்கும் ரெண்டு நாளுக்கும் முழுவிக்கிட்டு இருப்போம்.
நாங்கள் வருஷத்துக்கு வருஷம் இப்படி தான் மொழுவோம். ஆனால் வந்து இது வந்து மண் சோறுனால வந்து மொழுவாமல் இருந்தாக்கா வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும். இதோட கொஞ்சம் சாணி மண் கலந்து மொழுவுனாக்கா கொஞ்சம் நல்லாயிருக்கும் செவுரு பார்க்குறதுக்கு.
ஆமாம், மண் வீட்டுக்கே அழகு என்னென்னு பார்த்தீங்கன்னா சாணி போட்டு வலிக்கணும் வீட்டை. அப்போ தான் வந்து சூப்பராக பார்க்கவே நல்லாயிருக்கும். செவராக இருந்தாலும் சரி, கீழே தரையாக இருந்தாலும் சரி.
இப்போ வந்து சாணி போட்டு மொழுவுனத்தை பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி நாலு பக்கமும் செவரெல்லாம் மொழுகிட்டு காமிக்கிறோம்.
நேற்று பாதி வளக்கிட்டோம், இன்னைக்கு பாதி கிடக்குது. இது வந்து ரெண்டாவது நாள் பொங்க வேலை பார்த்துட்டு இருக்கோம். மா சாணி போட்டு மாமி வந்து செவரெலாம் மொழுவிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து இந்த சில்வர் பாத்திரமெல்லாம் கொஞ்சம் இருக்குது, அதெல்லாம் வந்து விளக்கி கவுக்க போகிறேன். எங்கள் வீட்டு எங்கள் வீட்டு பிள்ளைங்களாம் இந்த இருக்கோ பாருங்க. இதோ தான் இந்த சின்ன பாத்திரம், பெரிய பாத்திரமெல்லாம் தூக்கிட்டு போய் கவுத்துருவோம். சின்ன பாத்திரமெல்லாம் கழுவி கொடுக்க கொடுக்க பிள்ளைங்க போய் கவுக்க போதும். எல்லாம் அம்மா சொன்னால் கேட்பீங்களா, கேட்க மாட்டீங்களா?
ஏப்போ
அதே போல் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து கமெண்ட்ஸில் எல்லாருமே கேட்டிருந்தீங்க, இந்த குழந்தைங்களாம் யாருக்கா அப்படின்ட்டு. எனக்கு வந்து நாலு தாய் மாமா, அதில் வந்து என் கடைக்குட்டி மாமா வந்து இறந்துட்டாங்க. மீதி மூணு பேர் தான். அதில் எங்கள் பெரிய மாமாவும் இறந்துட்டாங்க. எங்கள் நடுமாமாவும் எங்கள் வீட்டுக்காரங்களோட அப்பா ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாமா பையனோட பசங்க தான் இவங்கெல்லாம். எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு வந்து எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு வந்து அண்ணன் பிள்ளைங்க, பாப்பா தம்பி எல்லாருமே வந்து எங்கள் வீட்டுக்காரங்களோட அண்ணன் பிள்ளைங்க. எனக்கு வந்து கொழுந்தனார் பிள்ளைங்க. அதான் எங்கள் வீட்டு பிள்ளைங்க வந்து அங்கே ரோட்டில், எங்கள் நான் பெரிய மாமா வீடு வந்து ரோட்டில் இருக்குது, நடுமாமா வீடு வந்து தெருவில் இருக்குது, எங்கள் வீடு வந்து இங்கே இருக்குது கிழக்க. ரெண்டு நாள் தான் எங்கள் வீட்டில் ரெண்டு நாள் தான் எங்கள் ஊரில் வந்து மழை தூர்னது. இந்த மழைக்கே பார்த்தீங்கன்னா என் வாசலாம் பாருங்கள், இந்த உப்பு மண்ணுங்கிறனால ஒரு மாதிரியா நச நசன்னு போயிடுது, ரஃப்பாக இருக்க மாட்டேது தரையே. இந்த மழைக்கே ரெண்டு நாள் மழைக்கே வந்து எங்கள் தரையெல்லாம் இப்படி போயிட்டு மழை வந்து நிற்காம தூறிக்கிட்டே இருந்தோன்னா இந்த அளவுக்கு வந்து தண்ணி வந்துடும் இந்த வரப்பில், இல்லைன்னா இந்த அளவுக்கு இருக்கும். இப்போ வந்து ரெண்டு நாள் மழைக்கே பாருங்க வாசலாம் இப்படி போயிட்டு இங்கே தான் பொங்க விடணும். இப்போ எப்படி என்ன பண்ண போகிறோம்னே தெரியலை. எல்லாம் நல்ல பிள்ளைங்க, எல்லாம் சொன்ன பேச்சு நல்லா கேட்கும். வளக்கிட்டேன், வளக்கி போட்ட பிறகு இப்போ பிள்ளைகள்ட்ட எடுத்து கொடுக்குறேன். ம் இந்த போதும், சின்ன சின்ன பொருளை எடுத்துகிட்டு போ. இந்த இந்த குடத்துல எப்படி சத்தம் கேட்குது பாருங்க. இது சின்ன பிள்ளைலாம் ஒரு ஜாலி, சாமி குடம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்போம். இந்த குடம் பார்த்தீங்கன்னா சகாஸ் வந்து ரெண்டு வயசுல வந்து எங்கள் ஊர் கோவிலுக்கு வந்து பால் குடம் எடுத்தான். அப்பா வாங்கின குடம் அது.
கேட்டீங்க.
சத்தம் கேட்குது. பாப்பாட்டையும் கொடு, பாப்பாட்டையும் கொடு, இந்த பாப்பாட்டையும் கொடுறா. ஒரு நிமிஷம் எனக்கு பண்ணா எல்லாமே பண்ணி பார்க்கணும். ஊரில் வேலை பார்ப்பேன்.